புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவரின் நூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். திரளான தொண்டர்கள் பங்கேற்பு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த தினமானது உலகம் முழுவதும் அவரது ரசிகர்களாலும் கழக தொண்டர்களாலும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக Pudukkottai Mavattam Aranthangi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றியம் சார்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் எம் நரேந்திர ஜோதி ஏற்பாடு செய்திருந்த நிலையில் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாட்டின்படி மீமிசல் பேருந்து நிலையத்திற்கு அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் லியாக்கத் அலி, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் மாரியப்பராஜா, தெற்கு மாவட்ட கழக வர்த்தக அணி துணைச் செயலாளர் பெரியசாமி, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக இளைஞர் பாசறை துணைச் செயலாளர் காடங்குடி சக்தி உள்ளிட்டோரும் திரளான தொண்டர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக, ஒன்றிய கழக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என சுமார் நூறு பேருக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆகியோரை வாழ்த்தி தங்களது கோஷங்களை எழுப்பியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழக மக்களுக்கு செய்த நல்ல பல திட்டங்கள் குறித்தும் பேசினர். பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட தொண்டர்கள், பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மீடியால போய் இன்றைக்கு யாரோ ஒருத்தர் கிளப்பி விட்டு அவனை அவன் தவறா பேசிட்டு இருக்கிறான். அதை திமுகவும் ஏத்துக்கப்படாது, அதிமுகவும் ஏத்துக்கப்படாது. எந்த இயக்கமும் தமிழினமா இருக்கிறவன் தான் சொன்னார் துரைமுருகன். அவன் பிறப்பிலே பிறந்ததே சந்தேகம் என்று சொன்னார். அவன் திமுக இருந்தாலும் பரவாயில்ல, சொன்ன செய்தியை நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழகம் தலைந்து நிற்பதற்கு காரணமானவர் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அவர் வழிவந்த புரட்சி தமிழர் நம்முடைய எடப்பாடியார். ஆகவே ஜாதி மதம் என்பதெல்லாம் அண்ணா திமுகவுக்கு கிடையாது. எல்லா ஜாதிக்கும் சொந்தக்காரர்கள் இங்கே எல்லா ஜாதிக்காரர்களும் ஒன்றாக சேர்ந்துதான் இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நல்ல தீர்ப்பு மக்கள் இங்கே வழங்க வேண்டும். இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி வரலாற்றுக்கு சிறப்புக்குரிய தொகுதி. இன்றும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற வரலாற்றை உருவாக்க வேண்டும் என கேட்டு நன்றி கூறி விடை.
புரட்சி தலைவரையான் புதுமையுள்ள தனி பிறவி கொண்ட கதை முடிஞ்சிருக்கு.
தலைவரையா புதுமையுள்ள தனி பிறவி ஆயிரத்தில் ஒருவரையா எங்க அன்பு கொண்ட தெய்வம் ஐயா மன்னாதி மன்னரையா மதுரை வீரனையா எங்கள் வீட்டு பிள்ளையா.